Madurai திருமங்கலத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் பிரதமர் மோடியின் உருவப்படத்தை எரிக்க முயன்ற ஐக்கிய விவசாய சங்கத்தினருக்கும் பிஜேபியினருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி மோதல் ஏற்பட்டதால் பரபரப்பு. மதுரை திருமங்கலம் தாலுகா அலுவலகம் வாசல் முன்பு ஐக்கிய விவசாய சங்கத்தினர் இந்தியாவிற்கு எதிராக 50% இறக்குமதி வரி விதித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக வாய் திறக்காத பிரதமர் மோடியை கண்டித்தும் மற்றும் மரபணு மாற்றம் செய்யப்பட்ட நெல் ரகங்களை அமெரிக்காவில் இருந்து இந்தியாவிற்கு இறக்குமதி செய்வதை கண்டித்தும் உருவப்படம் எரிக்கும் போராட்டம் நடைபெற இருந்தது. போராட்டம் குறித்து தகவல் அறிந்த திருமங்கலம் பாரதிய ஜனதாவினர் தாலுகா அலுவலகம் முன்பு குவிந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து ஐக்கிய விவசாய சங்கத்தினர் போராட்டத்தின் போது டொனால்டு டிரம்ப் மற்றும் பிரதமர் மோடியின் உருவப்படத்தை எரிக்க முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிஜேபியினரும் ஐக்கிய விவசாய சங்கத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றி இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. சம்பவ இடத்தில் இருந்த போலீசார் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். இருப்பினும் தொடர்ந்து விவசாய சங்கத்தினர் மோடியின் உருவப்படத்தை எரிக்க முயன்றனர். காவல்துறையினர் எரிக்க முயன்ற மோடி மற்றும் டிரம்ப் உருவப்படங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் போராட்டத்தின் போது தங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக பிஜேபியினரையும் கைது செய்ய வலியுறுத்தி திடீரென மதுரை விருதுநகர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
அப்படி அமைக்கிட்டே இருங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது.
கொடும்பாவி எரித்திடுவோம். கார்ப்பரேட்டுக்கு கூட்டி கொடுக்கும் மோடியே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.